அன்பார்ந்த கடகம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு, சிறப்பு பெற்று இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த கடகம் ராசி உண்மையிலே நீங்கள் யார், உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை, அதே போல் உங்களுடைய உண்மையான முகம் என்ன, அதாவது உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். அதே போல் எந்தெந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும், எந்தெந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. கடகம் ராசி, கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதங்களும், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள் உள்ளடக்கியது தாங்க இந்த கடகம் ராசி. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியாக சந்திர பகவான் வராருங்க. சந்திர பகவானுக்கு உரிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பிகை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே போல ஒருத்தர் ஜாதகத்துல கோவிலை கட்டி அதற்கு கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குன்னா அது வேற யாருக்கும் இல்லைங்க, கடக ராசிக்கு தாங்க இருக்கு. உங்களுக்கு தான் அந்த தகுதி இருக்குங்க. அடுத்ததா உங்களுடைய குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லவங்க நீங்க, நல்ல குணம், அமைதியானவங்க, அதே போல் ஒழுக்கமாக இருக்கணும்னு எண்ணக்கூடியவங்க, இரக்க குணம் உடையவங்க, விட்டு கொடுத்து போகிறது, தியாகம் செய்யறது, இது எல்லாமே உங்களுடைய குணங்களுங்க. அதே போல் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அழகு பார்க்கறதுல உங்களை விட்டால் வேற ஆளே கிடையாதுங்க. அதாவது இந்த 12 ராசிகளில் உங்களை விட்டால் வேற எந்த ராசிக்கும் அந்த இடம் கிடையாதுங்க. அதே போல் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு உதவின்னா ஓடி வந்து முதல் ஆளாக உதவி செய்யக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அதே போல் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை தன்னுடைய தந்திரத்தால் தெளிவாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஆற்றல் உடையவங்களும் நீங்கள் தாங்க கடகராசி அன்பர்களே. பொதுவாக நீங்கள் வைகாசி மாதம், ஆவணி மாதம், தை மாதம் இந்த 3 மாதத்தில் பிறந்து இருந்தீங்கன்னா உங்களுடைய லக்னம், அதாவது ரிஷப லக்னமாகவும் துலாம் லக்னமாகவும் மகரம் லக்னமாக இருந்துச்சுன்னா குரு பகவான் இதே இந்த கடகராசிலையும் சரி உங்களுக்கு மீன ராசிலையும் இருந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு போகக்கூடிய, உச்சத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அடுத்ததா நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிந்தனையிலே இருப்பீங்க. அது ஒரு பிரச்சனை சார்ந்து இருக்கலாம், குடும்பத்தை சார்ந்து இருக்கலாம், வேலை சார்ந்து இருக்கலாம், ஏதாவது ஒரு சிந்தனையில் இருப்பீங்க. அதே போல் தாய் பாசம் உடையவங்க நீங்கள் தாங்க.
அடுத்ததா குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கிற ஒரே ஆள் நீங்கள் தாங்க. சில பேர்லாம் நினைப்பீங்க, ஏன்டா கடகராசியில் பிறந்தோம் சாபக்கேடு அப்படின்லாம் நினைப்பீங்க. அது தவறுங்க. கடகராசியில் பிறந்திருக்கிறதே ஒரு மகா தத்துவமானதுங்க. அடுத்ததா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில தான் இருப்பாங்க. அதே போல் நீங்கள் பெரிய ஆளுங்க எப்படி அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும், குழந்தைங்க எப்படி அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் பழகும் தனித்துவம் கொண்டவங்க நீங்கள் மட்டும்தாங்க. அதே சமயம் உங்களுக்கு ஒரு காரியம், உங்கள் காரியம் முடியணும்னா அதை செய்யறதுக்கு நீங்கள் தயங்கவே மாட்டீங்க. அந்த கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு கூட உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குங்க. அதே போல் உங்கள் குடும்பத்துக்கு ஒன்றுனா யாராக இருந்தாலும் சரி தூக்கி எறிஞ்சு தான் குடும்பம் முக்கியம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்குன்னு ஒன்று வரும்போது அதை துணிஞ்சு போராடுறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. வலிமையாக நீண்ட காலம் வாழக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க. நல்ல குணம், ஒழுக்கமாக வாழணும், கூட இருக்கிறவங்களும் ஒழுக்கமாக இருக்கணும்னு எண்ணக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. பொதுவாக கடகராசி அன்பர்கள் நீங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு உடல் சம்பந்தமான உபாதைகள் அதிகமாக இருக்குன்னா, ஏன்னா உங்களுக்கு கோச்சாரப்படி கண்டக சனி இதுதான் உங்களுக்கு முக்கியமான காரணமே தவிர மற்ற எதுவும் இல்லைங்க. நல்லா புரிஞ்சுக்க, கண்டக சனியால் தான் உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்ததாக உங்ககிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறது உங்களை விட்ட ஆளே கிடையாதுங்க கடகராசிக்காரர்களே. இது உண்மையா இல்லையா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நல்ல வேகம் விவேகம் உடையவங்களும் நீங்கள் தாங்க. அடுத்ததாக உங்களுடைய இந்த உதவக்கூடிய மனப்பான்மையை பார்த்து நிறைய பேர் உங்களை ஏமாற்றியிருப்பாங்க. இதுவும் உண்மையா இல்லையா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதாவது கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீடாக சிம்ம ராசி வருதுங்க. இதில் சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீடாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ கடகராசி அன்பர்கள் பொதுவாக குடும்பத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம் அப்படின்னு இருப்பீங்க. நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்லாம் இருக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க. அடுத்ததான் மூணாவது வீடாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி வருதுங்க. இதுக்கு அதிபதியாக புதன் பகவான் வர்றதுனால உங்கள் கூட பிறந்தவங்க கொஞ்சம் புத்திசாலியாக இருப்பாங்க. அதாவது உங்கள் கூட பிறந்த அண்ணன், தங்கை, அக்கா, தங்கச்சி யாராக இருந்தாலும் சரி புத்திசாலியாக இருப்பாங்க. அடுத்ததாக கடகராசிக்கு நாலாவது வீடாக துலாம் ராசி வருதுங்க. இதுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் தாய் மீது ரொம்பவே அதிக பற்று இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. தாய் உங்கள் மேலேயும் ரொம்ப பற்று அதிகமாக வச்சிருப்பாங்க. இரண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மேலே பாசம் அதிகமாக இருந்தாலும் விட்டும் கொடுக்க மாட்டீங்க. அதே போல் இந்த உலகத்தில் உள்ள மிக சிறந்த தாய் அப்படின்னு தேடனீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, கடகராசி ஆண்கள் பெண்கள் நீங்களாக தாங்க இருப்பீங்க. தாய்க்கு உதாரணமாக தாய் பாசத்துக்கு உண்மையாகவே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவங்க கன்னிராசிக்காரர்கள் மட்டும்தாங்க, வேற எந்த ராசியுமே கிடையாது. அடுத்ததாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கடகராசியில் இருந்து 4வது வீடாக சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அப்போ கடகராசி அன்பர்கள் அம்மாகவோ இல்லை பெண்ணாக இருந்தால் உங்களுடைய அம்மா பேச்சை நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. உங்கள் அம்மா என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டீங்க. ஆனால் பாசம் இருக்கும், ஆனால் அம்மா பேச்சை கேட்கவே மாட்டீங்க. கடகராசி இது ஒரு நீர் ராசி அப்படிங்கிறதுனால மற்ற நீர் ராசியாக வரக்கூடிய விருச்சிக ராசி, மீனம் ராசி, இந்த ராசிகள் உங்களுக்கு ஒரு நல்ல பொருத்தமாக இருக்கக்கூடிய ராசியாக இருக்குது. அதே போல் கடக ராசியில் இருக்கக்கூடியவங்களே கடகராசி ஆணு கடகராசி பெண்ணாக இருந்தாங்களா உங்களுக்கு பொருத்தம் சிறப்பாக இருக்குங்க. அதே போல் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கன்னி ராசியில், மகர ராசி, ரிஷப ராசியில் பிறந்தவங்க அவங்கள நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய உறவு மிக சிறந்ததாக இருக்கும். உங்கள் லைஃப் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே போல் கடகராசிக்கு பொருந்தாத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி, அதாவது காற்று மற்றும் தீ ராசிக்காரர்களுடன் உங்களுக்கு உறவை தொடர அதிக போராட வேண்டி இருக்குங்க. அதே போல் மேச ராசி, துலாம் ராசிக்காரங்களுடன் கடகராசி பெண்கள் உறவு மிகுந்த போராட்டம், சவால் நிறைந்ததாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்காங்க. இந்த ராசிக்கு மேசம் துலாம் ராசிக்காரங்க கூட கூட கடகராசி பெண்களுக்கு போராட்டமான சவாலான வாழ்க்கையாக இருக்கும். அடுத்ததாக கடகராசிக்கு 5வது வீடாக விருச்சிக ராசி வருதுங்க. விருச்சிக ராசிக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி அப்படின்றதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானங்க. அதாவது உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் இருந்தா என்ன ஆகும்னா உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் அடிக்கடிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு கடகராசி அன்பர்களே. உடல்நலம் தொந்தரவு இல்லாம எந்த ஒரு கடகராசிக்காரர்களும் கண்டிப்பாக இருக்க மாட்டீங்க. அடுத்ததா கடகராசிக்கு 6வது வீடாக தனுசு ராசி வர்றதுனால இதுக்கு குரு பகவானுடைய வீடாக இருக்கு. அப்ப கடகராசிக்காரர்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய உடல் நலம் சம்பந்தமான விஷயங்களை நீங்க அக்கறை காமிக்கணும். அதே போல நீங்க வெளியில பேசும்போது மற்றவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளை சரியா கவனிச்சு பேசணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு மறைமுகமாக எதிரிகள் எங்கே இருக்கிறாங்கன்னா உங்களுடைய இடத்துல இருக்கிறாங்க, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஸோ உங்களை எப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டி விடலாம், உங்களை பிரச்சனையை உருவாக்கி விடலாம் அப்படின்னு நினைக்குவாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக நீங்கள் எடுக்கணும். ஸோ இதனால தான் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக கடகராசியில் 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாக மகர ராசி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறாருங்க. அதே போல் பலமாகவும் இருக்கிறாரு.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் இந்த இடத்துல வந்து பலம் பெற்று உச்சம் அடைஞ்சு இருக்கிறாருங்க. அப்போ என்னன்னா, கடக ராசிக்காரர்கள் கூட இருக்கக்கூடிய கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், உங்களுடைய ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும். அதாவது உங்கள் துணையாருடைய ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு செவ்வாய் பகவான் பலமாக இருக்கிறதுனால கலஸ்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களை நல்லா பார்த்துக்கிறவங்க கணவனாகவோ மனைவியாகவோ அமைவாங்க. அதே போல செவ்வாய் பகவான் ஆதிக்கம் பெற்ற ராசி நீங்களாக இருக்கிறதுனால பொதுவாக கடகராசி பெண்கள், முக்கியமாக சொல்ல போனால் கடகராசி பெண்கள் பாலியல் ரீதியான எண்ணங்கள் உங்களுக்கு அறவே இருக்கவே இருக்காதுங்க. சொன்ன போனால் பாலியல் உறவு அப்படின்ற ஒரு வார்த்தையே நீங்கள் அந்நியமான விஷயமாக நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. அதாவது கடகராசி பெண்கள் நீங்கள் தான். இது உண்மையாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு மோஸ்ட்லி திருமணம் அப்படின்றது அரேஞ்ச் மேரேஜாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. லவ் மேரேஜாக தான் இருக்கிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்ககிட்ட வந்து இந்த பாலியல் ஆசைகள் தேவைகளை வெளிப்படுத்துவது ரொம்பவே கடினமாக இருக்கும். நீண்ட மற்றும் கடினமான முயற்சிக்கு பிறகே, அதாவது உங்கள் துணையால் அவர்களுடைய ஆசையை வெளிக்கொண்டு வர முடியுமே தவிர உங்களுக்குன்னு இந்த பாலியல் உணர்வு இருக்கவே இருக்காது. இது உண்மைனா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக கடகராசிக்கு 8வது வீடாக கும்பம் ராசிங்க. அப்போ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழ்மையாக தான் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் முன்னேறுவீங்க. அப்படி முன்னேறினாலும் நீங்கள் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் அப்படின்னு எல்லாமே சிறப்போடு தான் இருப்பீங்க. அதை நீங்கள் வருங்கால உங்கள் சங்கதிகளுக்கும் அப்படியே கொடுத்து நீங்கள் அதை பராமரிப்பீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு 9வது வீடாக மீனம் ராசி, குரு பகவானுடைய ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய வீடுங்க. அப்போ உங்களுடைய அப்பாவுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாகவும் உபதேசம் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. உங்கள் குடும்பத்திலே உங்கள் அப்பாவுக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும். அதாவது சிவனுக்கு முருகன் எப்படி வந்து உபதேசம் செய்தாரோ அப்படி நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு இருப்பீங்க, உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அடுத்ததா மீனராசியில சுக்கிர பகவான் உச்சம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தந்தை செல்வம் சேர்க்கும் ஆளாக இருப்பீங்க. அடுத்ததா கடகராசிக்கு 10வது வீடாக மேசம் ராசி, செவ்வாய் பகவான் ஆட்சிங்க. இங்க சூரிய பகவானும் பலமாக இருக்கிறாரு, செவ்வாய் பகவானும் பலமாக இருக்கிறாரு. எப்பவுமே வேலை வேலை வேலைன்னு வேலையாக இருப்பீங்க. அதே போல உங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுறதுக்கும் 100% காரணம் உங்கள் வேலை பழுதாங்க. ஸோ ஒரு வேலைன்னு வந்துட்டால் அந்த வேலையை முடிச்சிடணும், நம்ம இடத்துல நாம் சரியாக இருக்கணும், நம்மளை ஒருத்தர் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடியவங்க.
எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க. அடுத்ததாக சூரிய பகவான் இங்கே உச்சம் அப்படிங்கிறதுனால வேலை செய்கிற இடத்துல நீங்கள் தாங்க ராஜாவாக இருப்பீங்க. சொன்ன வேலையை சொன்ன இப்போ டைமுக்கு முடிச்சு கொடுப்பீங்க. வேலை செய்கிற போது எந்த ஒரு தேவையற்ற எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வரவே வராதுங்க. அடுத்ததாக கடகராசிக்கு 11வது வீடாக ரிஷபம் ராசி சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. அதே போல சந்திர பகவானும் இங்கே பலமாக இருக்கிறார். அப்போ சந்திர பகவான் பலம் பெறுவதனால உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவங்க பாராட்டுக்குரியவாக இல்லை இருக்குங்க. அதாவது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் மற்றவங்க பாராட்டுற அளவில் இருக்கும். அது குடும்பத்தை முன்னேற்றுற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதே போல் கடகராசிக்காரர்கள் இருக்கிற வீட்டில் லாபமாக இருக்கட்டும், அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், நம்பிக்கை, தைரியம் இது எல்லாத்துக்கும் நீங்கள் தான் மூல காரணமாக இருப்பீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு 12வது வீடாக mithunam ராசி. இங்கே புதன் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. நீங்கள் ஒரு செலவே செஞ்சால் கூட அதை ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இருக்குமே தவிர காரணம் இல்லாமல் நீங்கள் செலவு செய்ய மாட்டீங்க. அதே போல் யோசனையும் விவேகம் அதிகம் உடைய ராசியும் நீங்கள் தாங்க. அடுத்ததாக உங்கள் கூட பிறந்தவங்க உங்களை கண்டுக்கலைனாலும் சரி, உங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்யலைனாலும் சரி, நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. எப்பயுமே அவங்களுக்கு ஒரு ஆதரவாக இருப்பீங்க. நீங்கள் சொன்னால் அவங்க கேட்குற ரேஞ்சிலையும் இருப்பாங்க. ஆக மொத்தம் இந்த 12 ராசிகளில் பெஸ்ட்டான ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களே உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அதே போல் உங்களுக்கு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி இருக்கிறேனோ நீயும் அப்படி தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. நான் நல்லவனாக இருக்கிறேன்னா நீயும் நல்லவனாக இரு. நான் எந்த ஒரு தவறும் செய்யலையா நீயும் எந்த ஒரு தவறும் செய்யக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அதே போல் நான் உங்கள் மேலே அக்கறை காமிக்கிறேன்னா நீங்களும் எங்கள் மேலே அக்கறை காமிக்கணும். நான் எப்படி உனக்கு இடம் கொடுக்குறேனோ, முன்னுரிமை கொடுக்கணும், அதே மாதிரி நீங்களும் எங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆக மொத்தம் கடகராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யார், உங்களுடைய உண்மையான முகம் என்ன அப்படின்றது இந்த வீடியோ பதிவில் முழுமையாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே போல் இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான். வாரந்தோறும் கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு அதிபதி சந்திர பகவான் அப்படின்றதுனால, உங்களுக்கு தெய்வம் அம்பிகை அம்மன்றதுனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சந்திர பகவானுக்கு வெண்பட்டு, கற்கண்டு சாதம் இதெல்லாம் சமர்ப்பித்து நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. அதே போல் திங்கட்கிழமை நாட்களில் நீங்கள் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அம்மனை நீங்கள் குங்குமம் அபிஷேகம் அர்ச்சனை செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். அதே போல் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக அது சால்வ் ஆகும். அடுத்ததாக கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசத்தில் பிறந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா குரு தரிசனம் செய்யறது மிக சிறந்ததுங்க. அதே போல் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் அணிவித்து அதே போல் நீல நிற மலர்கள் அர்ச்சனை செய்யறது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இன்னல்களையும் நீக்குங்க.
அடுத்ததாக ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் 9 நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த 9 நவகிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நீங்கள் மறுக்கொழுந்து அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சு வாங்க. அதே போல் பச்சை பயிர் அர்ச்சனை நெய்வேத்தியம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் எண்ணியது எல்லாமே ஈடேறுங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம், சந்திர பகவானுக்கு உகந்த தெய்வத்திலே இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதி, திருப்பதி ஏழுமலையான். ஸோ நீங்கள் முடிஞ்சிச்சுன்னா ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணி எம்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் எண்ணியது எல்லாமே ஈடேறுங்க. குழந்தை பாக்கியம் முதற்கொண்டு வீடு கட்டுறதாக இருக்கட்டும், தொழில் அமையறதாக இருக்கட்டும், உங்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, இது எல்லாமே சிறப்பாக அமையும். ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணி நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.